ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தா சொல்கிறாங்க. சேதும் தமிழையும் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி சரி, எல்லாரும் பலகாரத்தை சுட்டுட்டு நைட்டு யாருமே தூங்கக்கூடாது, இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா பழையபடி நம்ம குடும்பம் எல்லாம் ஒரே இடத்துல ஒற்றுமையாக இருக்கும். இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு நைட்டு நம்ம ஆட்டம் பாட்டத்தோட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராசாங்கம் கேட்குறாரு, என்ன ஆத்தா ஆட்டம் பாட்டமா அப்படின்னவும், ஆமாம் ராசாங்கம், இந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் போட்டு ஆடுவாங்கல்ல அந்த மாதிரி தான் இன்னைக்கு பூரா நம்ம வீட்டில் தூங்கவே கூடாது, ஆட்டம் பாட்டத்தோடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட சேது ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்பத்தா சொல்லிட்டீங்கல்ல செஞ்சிருவோம் அப்படிங்கிறாப்புல. அப்போதான் ராசாங்கம் சொல்கிறாரு, அப்புறம் என்ன சேதே சொல்லிட்டாப்புல, அப்புறம் என்ன எல்லாத்தையும் உன் இஷ்டப்படியே நடத்திடுவோம் ஆத்தா அப்படிங்கிறாரு ராசாங்கம். அப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாட்டுக்கு ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அப்பத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து நினைக்கிறாங்க, சேதும் தமிழும் இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த வீட்டுக்கு வந்ததோட எப்பயுமே ரெண்டு பேரும் இணை பிரியாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதை பார்த்து கேட்குறாங்க. சேது, இப்போ தாயா என் மனசு நிறைவாக இருக்குது, நீ தமிழை மன்னிச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்து ஒன்றா இருக்க சம்மதிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்யா அப்படிங்கிறாப்புல. அப்போ சேது வந்து ஒன்றுமே சொல்ல முடியாமல் அப்பத்தாவை முறைச்சி பார்க்குறாப்புல. என்னையா சேது, நான் என்னையா கேட்டுட்டேன், சந்தோஷமான வார்த்தையை தானே சொன்னேன், அதுக்கு ஏன் நீ இப்படி முறைக்கிற அப்படிங்கிறாப்புல. இல்லை இல்லை அப்பத்தா, நான் முறைக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லவும், அப்போ தமிழை மன்னிச்சிட்டேல, மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இனிமேல் இங்கே ஒன்றா இருப்பேல அப்படிங்கிறாப்புல. அதான் மன்னிச்சிட்டேன்ல, மன்னிக்க மன்னிக்க போய் தானே நான் தமிழை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுது அப்பத்தா. அப்போ விட்டா அப்பத்தா வந்து தமிழை பற்றியே பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உடனே சேது சொல்கிறாரு, அப்பத்தா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் கேட்டுட்டோம், எல்லாருமே ஆட்டம் பாட்டத்தோடு ஆரம்பித்து முடிச்சிட்டோம். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நாளைக்கு எங்களோட நீங்கள் வெடி வெடிக்கணும் அப்படிங்கிறாப்புல. இதை கேட்ட அப்பத்தா, என்னது வெடி வெடிக்கணுமா? ஏயா எனக்கு வயசாகி போச்சு, நான் வந்து வெடி வெடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்தியா அப்படிங்குது அப்பத்தா. இதை கேட்டு சேது ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. என்ன அப்பத்தா சொல்ல வர்றீங்க அப்படின்னவும், நீ சொல்லிட்டேல, என் பேராண்டி சொன்ன பிறகு நான் மாட்டேன்னு சொல்லுவேனா, என்னால் முடியலைனாலும் உனக்காக சேது நான் வந்து நாளைக்கு வெடி வெடிக்கிறேன்யா, நான் வெடிக்கிறேன்யா அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ராசாங்கம் கேட்குறாரு, என்ன ஆத்தா வெடி வெடிக்க போறீங்களா, ஆத்தா உங்களுக்கு வயசாகி போச்சு அப்படின்னவும், என்னடா வயசாகி போச்சு, என் பேரனே வந்து ஆசைப்பட்டுட்டேன், அவன் ஆசையை நான் நிறைவேற்ற வேணாமா, நான் சொன்னதுக்காக என் பேத்தியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், அப்போ வந்து அவனுடைய ஆசை நான் நிறைவேற்றணும்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசி எல்லாரும் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஈஸ்வரிக்கு இதுக்கு எப்படியாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த கிழவி ஆட்டம் தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு போஸை கூட்டிக்கிட்டு ரூம்புக்குள்ளே போகுது. போஸ்கிட்ட சொல்லுது ஈஸ்வரி, பாத்தியாடா பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், அந்த கிழவி என்ன ஆட்டம் போடுதுன்னு. அந்த கிழவி சொல்றதுக்கு மறு பேச்சே இல்லை. உங்கள் பெரியப்பன் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு எப்படி சந்தோஷமா இருக்கா, அதுவும் அந்த தமிழ் வந்ததும் அவங்க குடும்பத்தில் அதுவும் அந்த கிழவிக்கு உள்ள சந்தோஷத்தை பாத்தியா முகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், கிழவி ரொம்ப தான் ஆடுது அப்படின்னு போஸ் சொல்கிறாப்புல. நமக்கு ஒரு நல்ல சான்ஸு கிடச்சிருக்குடா அப்படின்னு சொல்லவும், என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்குறாப்புல போஸு. ஆமாடா, நாளைக்கு வெடி வெடிக்கணும்னு அந்த சேது பயலே வார்த்தையை விட்டான்ல கவுன்ச்சியா அப்படின்னவும், ஆமாம் அதுக்கு என்ன, அந்த கிழவி தானே வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் கிழவி தான் வெடிக்க போகுது, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னவும், இப்போ தாண்டா இங்கே நீ யோசிக்கணும், அந்த கிழவி நாளைக்கு வெடி வெடிக்க போகுது, அந்த கிழவி வெடி வெடிக்க போகிறது நாட்டு வெடியை வைக்கணும், அந்த நாட்டு வெடி செதறி அது மூஞ்சியெல்லாம் காயம்பட்டு அது ஆஸ்பத்திரியில் போய் படுக்கணும். இதை பார்த்து உன் பெரிய பெண்லேருந்து சேதுலேருந்து தமிழ்லேருந்து யாருமே சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. சாதாரண வெடி வெடித்தாலே நம்ம தாங்க முடியாது. அதுவும் அந்த வயசான கிளை வெடி வெடிச்சு அது நாட்டு வெடி வெடிச்சிச்சுன்னா அது அதுக்கப்புறம் பொழைக்கும்னு நம்புறியா நீ? அதோட அது ஆட்டம் க்ளோஸு, அது போய் சேர்ந்துருச்சுன்னு வைவேன், நம்ம நினச்சதை சாதிக்கலாம். அந்த கிழவி சொல்கிறதான் உங்கள் பெரியப்பா கேட்குறாரு. இந்த கிழவிக்கு ஒரு முடிவு கட்டிட்டோம்னா நம்ம நினச்சதை சாதிக்கலாம், இவளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம். ஏன்னா இப்போ போகிற போக்க பார்க்கையில் எப்படியும் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டில் இருந்துருவா போல தெரியுது. இவ இந்த வீட்டில் இருந்தானா உனக்கும் அந்த எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு எதையாவது ஒரு தடை சொல்லுவா. அதனால இவளை இந்த தீபாவளியோட இவளை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது. வெடி வெடிச்சிருச்சுன்னா இவ வந்த நேரம் அபசகுணமாக போச்சுன்னு சொல்லி இவ மேலே ஒரு பழியை தூக்கி போட்டு மறுபடியும் இவளை அவுட் ஹவுஸ்க்கு அனுப்பிடுவான். என்னடா போசு நான் சொல்கிறது சரிதானே அப்படிங்கிறாப்புல. நல்ல ஐடியா கொடுத்தமா, இந்த ஐடியா எனக்கு கூட தோணலை பத்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஆமாடா, நாளைக்கு விடிஞ்சா நம்மளுக்கு தீபாவளி, இந்த வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு மரண வழியா இருக்கணும்டா அப்படிங்கிறாப்புல. நீ சொல்லிட்டேலம்மா, கவலையை விடு, நாளைக்கு பாரு நம்ம ஆட்டம் பாட்டம் தான் அப்படிங்கிறாப்புல போசு. ஈஸ்வரியும் போசும் திட்டம் போடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.